ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. THIRD EYE ENTERTAINMENT தயாரிப்பில் HARISH KALYAN, ATHULYA RAVI இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் டீசல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு DHIBU NINAN THOMAS வந்துட்டு இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய டைரக்டர் SHANMUGA MUTHUSAMY அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ரீசெண்டாக எஸ்டிஆருடைய வாய்ஸில் தில்லுபருஜா சாங் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் அதுக்கு வந்து இப்போ சூப்பரான ஒரு சப்போர்ட் வந்து HARISH KALYAN fans and STR fans வந்து கொடுத்துருக்காங்க தான் சொல்லும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. மோனிஷா பிளஸி இப்போ ரீசெண்டாக பேஸ்டல் லெவண்டரோவில் பியூட்டிஃபுல்லான மோட்டிவ்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இதோ உங்களுக்காக. AGS என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் லாஸ்ட் வீக்கெண்ட் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் DRAGON. அண்ட் இந்த திரைப்படத்தில் பிரதீப் ரங்கநாதன் லீட் ரோலில் நடிச்சிருந்தார். லியோன் ஜேம்ஸ் அவர்களுடைய இசையில் அஸ்வின் மாரிமுத்துடைய டிரெக்ஷனில் படம் வந்து வெளிவந்து சூப்பரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருக்குது. அதாவது ஃப்ரைடே ரிலீஸ் ஆன படத்தினுடைய இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் 50.3 crore வந்து இப்போ வரைக்கும் கலெக்ஷன் ஆயிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னமும் கூட வந்து அதிகப்படியான டிக்கெட்ஸ் ஒரு பக்கம் புக் ஆகிட்டு இருக்குது. அண்ட் இதை வந்து போஸ்டர் மூலியமாக அறிவிச்சது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டர் சூப்பர் வைரலாக சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. Gautham Karthik இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் ஒவ்வொரு படமாக ரிலீஸ்க்காகவும் காத்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ அவர் வந்து ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்காரு. அதில் செம்ம ஸ்டைலிஷான ஒரு ஃபோட்டோஷூட். அண்ட் அதனுடைய அவுட்ஃபிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. பெஸ்ட் மூவிஸ் மற்றும் 5 ஸ்டார் நிறுவனத்தினுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அஸ்திரம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஷாம் வந்து நடிச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய டைரக்டர் அரவிந்த் ராஜகோபால். அண்ட் இந்த திரைப்படம் மார்ச் 7 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ படத்தினுடைய புதிய போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அஞ்சு குரியன் இப்போ ரீசெண்டாக ஃப்ரெஞ்சஸ் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வைரலாக போயிட்டுருக்குது.
பிரின்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் மாவிக் என்டர்டைன்மெண்டுடைய தயாரிப்பில் ஆர்யா மற்றும் கௌதம் கார்த்திக்குடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மிஸ்டர் எக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை Manu Anand வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் படத்தினுடைய டீசரை இப்போ ரீசெண்டாக படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் எஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு. அண்ட் அந்த டீசரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சாட்டிஸ்ஃபைடான டீசராக இருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் 1 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. அனிகா சுரேந்தர் இப்போ அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன படத்துக்கு ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹோம்லியாக பியூட்டிஃபுல்லாக சாரியில் அவங்க வந்து சிங்கிள் ப்ளீட் வச்ச மாதிரியான லுக்கில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஏகேவுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சது விடாமுயற்சி திரைப்படம். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஓடிடி அப்டேட் தான் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. எஸ், இந்த திரைப்படம் வந்து லைகா ப்ரொடக்ஷனில் தயாரிப்பில் அண்ட் மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில் திரைப்படத்தில் அஜித் அவர்களோட சேர்ந்து அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா கசன்ட்ரா பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. அனிருத் அவர்களோட இசையில் வெளிவந்திருந்தது. என்னதான் வந்து இது ஆல்ரெடி வந்து படத்தினுடைய ஒரு காப்பிரைட் வாங்கி அவங்க எடுக்கப்பட்ட ஒரு ஹாலிவுட் படமாக இருந்தாலுமே அது இந்தியன் வெர்ஷனில் அதுவும் அஜித்குமாருடைய ஃபேன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப இயல்பாக எந்த ஒரு மாஸ் கண்டென்ட் இல்லாமல் அப்படியே ரொம்ப அப்படியே சட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து அஜித் அவர்களும் கொடுத்துருந்தாரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேரியேஷனில் அவர் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் வந்து March 3 நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுதுன்ற அப்டேட்டை போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரியா வாரியர் இப்போ பீச் சைடில் எடுத்த ஃபோட்டோஸ் க்ராப் டாப்போட ஒரு லூஸ் பேக்கியோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் தொடர்ந்து ஒவ்வொரு படமாக வந்து அது வந்து நல்ல வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. இப்போ அந்த காம்போவில் இப்போ அடுத்ததாக அதர்வா வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ அதர்வாவுடைய நடிப்பில் ஆகாஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் Idhayam Murali the one side love. And இந்த திரைப்படத்தினுடைய டைட்டில் வந்து டீசர் மூலயமா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் 1 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அண்ட் அதை வந்து மக்களுக்கு thank பண்ணுற விதத்தில் ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர்.
கரீனா கபூர் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது oh my god what a beauty அப்படின்ற மாதிரி ரெடிஷ் மெரூனில் அவ்வளோ ஹெவி ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. வால் போஸ்டர் மற்றும் யுனானிமஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நேச்சுரல் ஸ்டார் நானியுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Hit the Third Case. And இந்த திரைப்படத்தை சைலேஷ் கொலனு வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து நேற்று நானியுடைய பர்த்டேவை முன்னிட்டு வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து சூப்பர் வைரலாக போயிருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படம் வந்து தமிழ்லையும், ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ்க்கும் வந்துட்டு நானி அவர்கள் பயங்கர ஃபேவரட் ஆனதுனால ட்ரைலரை இப்போ தமிழ்லையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, தமிழ் வேர்ஷன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செம வைரலாக போயிட்டுருக்குது. மாதுரி இப்போது ஹாஃப் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கோமலஹரி பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லிஜோமோலோடைய நடிப்பில் March 7 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜென்டில்மேன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலரை வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ஜோஷுவா சேதுராமன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படத்துக்கு வந்து கோவிந்த் வசந்தா இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய டைட்டிலே வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து உமன்ஸ் டேவை ஒட்டி படத்தை வந்து ரிலீஸும் பண்ணுறாங்க. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் பார்க்கும்போதும் இது எந்த மாதிரி ப்ளே பண்ண போகிறாங்க இந்த ஸ்டோரியை அப்படின்றது தெரிஞ்சிருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாவில் இப்போதைக்கு இந்த ட்ரைலர் வைரலாக போயிட்டுருக்குது. கிருத்தி சனோன் இப்போ ரீசெண்டாக ஒரு இவெண்ட்டில் கலந்துக்கும் போது பாடிகான் பேட்டர்னில் கட் அவுட்டில் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு லாங் ஹெவியான ஒரு ட்ரெஞ்ச் கோட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மது கிரியேஷனுடைய தயாரிப்பில் அஜ்னீஷ் லோக்நாத்தினுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஒடேலா 2. அண்ட் ஒடேலா படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ இந்த படத்தையும் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு படத்தினுடைய டைரக்டர் அசோக் தேஜா. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் தமன்னா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
நூரின் ஷெரீஃப் அவங்களுடைய கேஷுவலாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஒரு வீடியோ கிளிப் அண்ட் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக அவங்க வந்து ஹேர் ஸ்டைலையும் மாற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த ஹேர் ஸ்டைலுக்கு அவங்களுடைய கேஷுவல் லுக்குக்கு செமையாக இருந்தது. அண்ட் ரொம்பவே வந்து சொல்கிறது கோ டு அப்படின்ற மாதிரியான லுக்கில் தான் இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் ஏதோ உங்களுக்காக. கியூப்ஸ் என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் அனீஃப் அதேனி அவங்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மார்க்கோ. உன்னி முகுந்தனுடைய நடிப்பில் அஃப்கோர்ஸ் 100 க்ரோர்ஸுக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கி சூப்பராக ஓடின ஒரு திரைப்படம், இப்போவும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய படம். அண்ட் இப்போ ரீசெண்டாக படத்தை வந்து ஓடிடிலையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ரவி பஸ்ரூர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ஒரு டெலிட்டட் சீனை வந்து படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அது வந்து சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரீசெண்டாக ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா பாத் டப்பில் ஒரு கான்செப்டில் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு கிரேஷ் ஷிம்மரி மெட்டீரியலில் மேலே ஓவர் கோட்டும் அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு பாசி லுக்கில் இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஓகே, இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.